அன்பு நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் இந்த தமிழ் சித்திர சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். ஸோ இந்த சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கிங்க. நான் வந்து டாரட் கார்டுன்னு சொல்லப்படுற சித்திர சீட்டுகளுடைய எப்படி பார்க்குறதுங்கிற வகுப்புகள் எடுக்கிறேன், தமிழில் வகுப்புகள் எடுக்கிறேன். என்னுடைய டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது தவிர என்னுடைய Website www.tamiltarotonline.com, அதில் போய் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்க வந்ததுக்கு நன்றிகள். நம்ம வழக்கமாக ரைடர் ஒயிட் கார்டுடைய டாட் பார்த்துட்ருக்கோம். அது தவிர இடைப்பட்ட சில இடங்களில் பழங்குடியினர் சித்திரச்சீட்டையும் பார்க்குறோம், பழங்குடியினர் டாட்டையும் பார்க்குறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பழங்குடியினர் ஆப்பிரிக்க பழங்குடியினர் டாட்டில் பார்க்கக்கூடிய சீட்டு என்னென்னா, சித்திரச்சீட்டு என்னென்னா விழா கொண்டாட்டம். இந்த விழா கொண்டாட்டம், விழா மற்றும் கொண்டாட்டம் அப்படிங்கிற இந்த சித்திரச்சீட்டு என்ன சொல்லுதுங்கிறத இப்போ இன்றைய செய்தி என்ன உங்களுக்கு என்ன சொல்லுதுங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த விழா கொண்டாட்டம் சித்திரச்சீட்டு இன்றைய இந்த அழகான நாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவது மிக முக்கியம். வாழ்க்கையில் சரியாக நடைபெறாத விஷயங்களிலேயே தொடர்ந்து கவனம் செலுத்தினால் நம்மை சுற்றியுள்ள நல்லவற்றை பார்ப்பதும் அவற்றில் மகிழ்வதும் கடினமாகிவிடலாம். வாழ்க்கையில் சரியாக நடைபெறாத விஷயங்களிலேயே தொடர்ந்து கவனம் செலுத்தினால் நம்மை சுற்றியுள்ள நல்லவற்றை பார்ப்பதும் அவற்றில் மகிழ்வதும் கடினமாகிவிடலாம். நாம் தினசரி பழக்க வழக்கங்களில் சிக்கிக்கொண்டு மிக அற்புதமான விஷயங்களையும் மிக சாதாரணமாகவே எடுத்துக்கொள்ள தொடங்கிவிடுகிறோம். இந்த சித்திரச்சீட்டு உங்களது வாழ்க்கையில் உள்ள அனைத்து பாசிட்டிவான நேர்மறையான விஷயங்களையும் சுயநினைவுடன் நன்றியுணர்வுடன் கொண்டாடுங்கள் என்பதற்கான ஒரு அழைப்பாகும். உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர், உங்களுக்கு கிடைத்த வசதிகள், உங்கள் ஆர்வங்கள் அனைத்தையும் கொண்டாடுங்கள். உங்களுடைய தற்போதைய சூழ்நிலை சவாலாக இருந்தால் இந்த உலகில் உங்களை விட அதிக சிரமங்களை எதிர்கொண்டவர்கள், எதிர்கொண்டிருப்பவர்கள், எதிர்கொள்ளப் போகிறவர்கள் இருக்கிறார்கள், இருந்தார்கள், இருப்பார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சாரி, உங்கள் வாழ்க்கையை விழாவாக கொண்டாடுவது உங்களை ஒரு உயர்ந்த மகிழ்ச்சியான அதிர்வோட்டத்தில் ஆழ்த்தும். மேலும் ஈர்ப்பு விதியின்படி நீங்கள் நன்றியுடன் மதிக்கும் எந்த விஷயமாக இருந்தாலும் அது மேலும் அதிகம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு.
எனவே நீங்கள் நன்றியுடன் மதிக்கும் அந்த நேர்மறை அனுபவங்களை உங்கள் வாழ்க்கையில் மேலும் அதிகமாகவே இருக்கும் வாய்ப்பு உண்டு. இதனால் ஒரு நல்லொழுக்கமான மகிழ்ச்சியான சுழற்சி உருவாகும். இந்த ஆப்பிரிக்க சித்திரச்சீட்டிலிருந்து உங்களுக்கான இன்றைய செய்தி என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து நல்ல விஷயங்களையும் மனமார்ந்த மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் கொண்டாடுங்கள். இந்த சந்தோஷங்களை உங்கள் இதயத்திற்கு அருகில் உள்ள நபர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் உங்களுக்கு தேவையான அனைத்து நேர்மறையான ஆற்றல்களும் ஆதரவுகளும் உங்கள் வாழ்க்கையில் ஈர்க்கப்படும். வாழ்க்கை ஒரு அழகு, அதை முழுமையாக அனுபவியுங்கள். ஸோ இதுதான் இன்னைக்கு இந்த சித்திர சீட்டு, ஆப்பிரிக்க சித்திர சீட்டு சொல்கிற செய்தி. ஸோ நாளைக்கு அடுத்த சீட்டை பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்க வந்ததுக்கு நன்றிகள்.